ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Ayyanar Thunai serial new promo என்னென்னு பார்க்கலாம். நிலா வந்து காயத்ரியோட வீட்டுக்கு போயிட்டு காயத்ரியை சமாதானப்படுத்திட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே சேரன் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. இப்போ எதுக்காக சோழன் பயந்து போயிருக்கீங்க, வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து கூப்பிடுறாங்க. இல்லை நான் வர மாட்டேன் அப்படின்றாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே ஒன்றுமே நடக்கல, வெளியே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அவங்கக்கிட்ட பேசி புரிய வச்சுட்டேன், அவங்க இதுக்கப்புறமா உங்கள் பக்கமே அவங்க வர மாட்டாங்க, ரொம்ப thanks அப்படின்னு நீங்கள் என்ன சொன்னீங்க? இருக்கிற உண்மையை தான் சொன்னேன் சோழன் அப்படின்றாங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, எனக்காக இப்போ இவ்வளோ வாட்சி பேசியிருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணுக்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, போயும் போய் இந்த மாதிரி ஒரு அயோக்கியனாவா நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற, அது ரொம்பவே தப்பு. அவனை பற்றி தெரிஞ்சால் நீ ஏன் அவனை வேணான்னு சொல்லிடுவ? அதனால தான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நல்ல நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, இவன் உன் வாழ்க்கைக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. அது கேட்ட உடனே சோழன் வந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. வீட்டில் எல்லாரும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலா வந்து இதுக்கப்புறமாச்சும் ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கோவமாக அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சோழன் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, அவள் என் மேலே அன்பாக இருக்கிறதுனால தான் அவள் வந்து என்னை காப்பாற்றிருக்கான், எதான் யார் இதுலேயும் நான் மாட்டக்கூடாதுன்னு தான் நான் நினச்சிருக்கான், அவள் என்னை லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி கிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை பார்த்த உடனே சேரன் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. உடனே நிலா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது இது, வாங்க நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே போகிறோம், அது எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாதது, வாங்க ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்காங்க. உங்களை வெறுப்பேற்றுறதுக்காக தான் நான் காயத்ரி கிட்ட பேசிகிட்டே இருப்பேன், அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு அப்படின்னு சோழன் வந்து சொல்கிறாங்க. என்ன எதுக்காக நீங்கள் வெறுப்பேற்றணும், நான் என்றைக்கே யாரையும் பார்த்தும் வெறுப்பாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் எவ்வளோ காண்டானீங்கன்னுட்டு உங்கள் முகத்தையே பார்த்தே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்டே எதுவுமே பேசாமல் அவங்க அமைதியாக தனக்குள்ளேயே பேசிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் நிலா வந்து ஒரு இடத்துல நிற்க சொல்கிறாங்க. என்ன நிலா, எதுக்காக இங்கே நிற்க சொன்னீங்க? ஒன்றும் இல்லை, இங்கே பல்லவனோட அம்மாவை பார்த்தேன் நான் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க, நிஜமாவா அப்படின்றாங்க. ஆமாம், நான் நிஜமாக தான் பல்லவனோட அம்மாவை பார்த்தேன். நான் இதுக்கு முன்னாடியே ஒரு நாள் பார்த்தேன். ஆனால் அவங்க இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன், அவங்க இங்கே தான் இருக்காங்க. எப்படி சொல்கிறீங்க? ஆமாம், அவங்க ரொம்பவே கேஷுவலாக வந்தாங்க, அதனால தான் நான் சொல்கிறேன், அவங்க கண்டிப்பாக இங்கே தான் எங்கேயோ இருக்காங்க, நம்மளுக்கு தான் தெரியல இவ்வளோ நாளும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அப்படி இருந்தால் எங்கே இருப்பாங்கன்னே தெரியலையே, அதுக்காக தான் உங்களோட ஹெல்ப்க்கு நான் கேட்டேன், நீங்கள் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி கொடுங்க, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்தணும் அப்படின்றாங்க. சரி, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி நான் கண்டிப்பாக ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுறேன், அவங்கள சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனேயே நீலாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்பவே ஹாப்பியாகவே இருக்காங்க. சோழன் வந்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே பல்லவனும் பாண்டியனும் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு கொரியன் சீரீஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை சேரன் பார்க்குறாங்க. என்னடா இது, ஹீரோ யார் வில்லன் யாருன்னு கூட எதுவுமே தெரிய மாட்டேங்குது, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க, இதை எப்படா பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக பாண்டியன் லவ் பண்ணுற பொண்ணு வராங்க. மாலதி வந்த உடனேயே ஃபோனை ஆஃப் பண்ணிடுறாங்க. என்ன பாண்டியா, நான் உனக்கு எப்போ கால் பண்ணாலும் ஃபோனை எடுக்கவே மாட்டேன்றேன், அப்படி உனக்கு என்னதான் ப்ராப்ளம் என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ எதுக்காக இங்கே வந்த அப்படின்றாங்க. நீ கிளம்பு அப்படின்றாங்க. நீ இருப்பா, நான் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சேரன் வந்து போகிறாங்க. இப்போ எதுக்காக இங்கே தேவையில்லாமல் வந்த? ஒன்றும் இல்லை, உங்களை பார்க்கணும் போல் தோணுச்சு, அதனால தான் வந்தேன் அப்படின்னு மாலதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிவா வெளியே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. வெளியே கூட்டிகிட்டு போய் பேசும்போது பார்த்தோம்னா பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, எப்படி நீ வந்த? ஒன்றும் இல்லை, சைக்கிளில் தான் வந்த அப்படின்றாங்க. இப்போவே கிளம்பு, நீ எதுக்கு எப்போ பாரு என்ன கிளம்பு சொல்கிறதுலே இருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்றாங்க. தேவையில்லாமல் இங்கெல்லாம் எதுக்காக இவ்வளோ நைட்டில் வர? இல்லை உங்கள் வீட்டில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, என்ன பிரச்சனை? அதெல்லாம் உனக்கு எதுக்கு தேவையில்லாதது? ஏன் உன் குடும்ப விஷயம் எனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, இப்போவே நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எது எது தெரியணுமோ அது அது உனக்கு தெரிஞ்சால் மட்டும் போதும், இது உனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கத்திட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனேயே மாலதியும் சரின்னு கிளம்புறதுக்காக ரெடி ஆகுறாங்க. உடனே சேரன் வந்துட்டு, இருப்பா எங்கே கிளம்பிட்டேன், டீ போட்டு இருக்கேன், வந்து டீ சாப்பிட்டுட்டு போ அப்படின்றாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரிவா போகலாம் அப்படின்னு பாண்டியன் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க நம்ம பாண்டியன் வந்துட்டு எதுக்கு இவ்வளோ நேரத்துக்கு வர, இப்படியெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நிலாவும் சோழனும் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே போகிறாங்க. அப்போ பார்த்தோம்னா நிலா வந்து சொல்கிறாங்க, சீக்கிரமாக பல்லவனோட அம்மாவை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.